ஒரு பெரிய ராஜ்யத்துல மகேந்திரன்னு ஒரு ராஜா இருந்தான். அவன் எல்லாருக்கும் நியாயம் செஞ்சு கருணையோட ஆள்பவன். ஒரு நாள் அவனோட அரசவைக்கு ஒரு வித்தியாசமான பிரச்சனை வந்துச்சு. காட்டுல இருக்கிற பறவைகள் எல்லாம் கூடி, எங்களுக்கு ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்கணும், ஆனா யாரு சரியானவன்னு முடிவு பண்ண முடியலன்னு ராஜா கிட்ட உதவி கேட்க வந்துடுச்சு. பறவைகளோட லீடரா இருந்த கழுகு ராஜா கிட்ட சொல்லுச்சு, ராஜா, எங்க காட்டுல பறவைகளுக்கு ஒரு தலைவன் வேணும். ஆனா காக்கா தன்னை ரொம்ப புத்திசாலின்னு சொல்றது, மயில் தன்னோட அழகுதான் பெஸ்ட்னு சொல்றது, நாங்க கழுகுங்க வீரமா இருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த குழப்பத்தை தீர்த்து வைங்க ப்ளீஸ். மகேந்திரன் சிரிச்சுக்கிட்டே, சரி, நான் உங்க திறமைய டெஸ்ட் பண்ணி ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னான். அப்போ அவன் ஒரு சேலஞ்சு விட்டான். நீங்க 3 பேரும் இந்த ராஜ்யத்து மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும். ஒரு வாரத்துல உங்க வேலையை பார்த்து நான் முடிவு பண்ணுவேன். முதல்ல காக்கா போச்சு. அது ஒரு ஊர்ல இருக்கிற விவசாயி நிலத்திலிருந்து தானியத்தை திருடி தன்னோட நண்பர்களுக்கு கொடுத்துடுச்சு. நான் சூப்பர் புத்திசாலி, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன்னு காக்கா பெருமையா சொல்லுச்சு. அடுத்து மயில் போச்சு. அது ஒரு கிராமத்துல போய் தன்னோட அழகான ஆட்டத்தை காமிச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துச்சு. நான் எங்க அழகால மக்களை ஜாலியா ஆக்கிட்டேன்னு மயில் கூலா சொல்லுச்சு. கழுகு வேற மாதிரி யோசிச்சு. அது காட்டு பக்கத்துல ஒரு ஊருக்கு போய் பயிர்களை கெடுக்க வந்த காட்டுப்பன்றிகளை விரட்டுச்சு. இன்னொரு சமயம் ஒரு சின்ன குழந்தை கிணறுல விழுந்தப்போ அதோட அம்மா அப்பாவுக்கு சத்தம் போட்டு எச்சரிச்சு குழந்தையை காப்பாத்த உதவுச்சு.
ஒரு வாரம் போனதும் பறவைகள் எல்லாம் அரசவையில திரும்ப கூடுச்சு. ராஜா மகேந்திரன் காக்காவை பார்த்து, ஏய், உன் புத்திசாலித்தனம் வேறவங்களுக்கு கெடுதல் பண்ணுச்சு, இது ராஜாவோட குணம் இல்லன்னு சொன்னான். மயிலை பார்த்து, உன் அழகு மக்களை சந்தோஷப்படுத்துச்சு, ஆனா அது டெம்பரரி. ஒரு ராஜா மக்களுக்கு நிரந்தரமா நல்லது பண்ணணும்னு சொன்னான். கழுகை பார்த்து, நீ உன் பலத்தை மக்களோட நல்லதுக்காக யூஸ் பண்ண. உண்மையான ராஜா மக்களை காப்பாத்தி உதவி பண்ணுவான். அதனால நீதான் பறவைகளோட ராஜா ன்னு அறிவிச்சான். பறவைகள் எல்லாம் சந்தோஷமா கழுகை ராஜாவா ஏத்துக்குச்சு. மகேந்திரனோட நியாயமான முடிவு காட்டுல இருக்கிற எல்லா ஜீவராசிகளாலும் பாராட்டப்பட்டுச்சு. சூரியன் ஒளி வீசும் பண்ணைவாசலில் காளைகள், கோழிகள், வாத்துகள், ஆடுகள் மகிழ்ச்சியுடன் சுற்றி நடமாடுகின்றன. பச்சை கரிகள் வரிசையாக சுத்தமாக வளர்கின்றன. கேரட், முட்டைக்கோசு, பம்கின் அனைத்தும் நிறம் மிளிர்கின்றன. கரும்பூச்சிகள் பறந்து சுபாவம் சேர்க்க ஆங்காங்கே பூக்கள் மலர்கின்றன. இது ஒரு சரியாக அமைந்த நாள். அந்த காலையில் பண்ணைவாசல் மீது ஒரு கருமையான மேகம் மலர்கிறது. மாயமான தோற்றத்தில் முகமறைந்த மந்திரவாதி அவன் ஜாடையில் ஒரு ஜாடை தாங்கியவாறு வருகிறான். மெல்ல ஒரு கருமை மேகம் நிலத்தை மூடி காய்கறிகள் மற்றும் விலங்குகள் பதறுகின்றன. பண்ணை மர்மத்தில் மூழ்கிறது. மலைமேல் மந்திரவாதி தனது மந்திரக்கோலை உயர்த்துகிறான். அதிலிருந்து இருண்ட ஒளி சுழல்கிறது. நிலத்தை கருத்த முளைகள் சூழ்ந்து பண்ணை மெல்ல மங்கிக் கொள்கிறது. விலங்குகள் பதட்டத்தில் வீடு தேடி ஓடுகின்றன. ஆனால் அவை தைரியத்துடன் திரும்பியும் பார்க்கின்றன. பண்ணை வாசலின் கூரைப்பிடி கூடையில் அனைத்து விலங்குகளும் ஒன்று கூடி பேசுகின்றன. குதிரை தைரியமாக கூறுகிறது, நம்முடைய பண்ணையை காக்க நம்மை நாமே காத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விலங்கும் அவர்களின் ஆதங்கத்தையும் நம்பிக்கையையும் பகிர்ந்து கொள்கின்றன. முட்டைக்கோசு, கேரட், பம்கின் மற்றும் தக்காளி ஆகியவை தங்கள் அவசர ஆலோசனையை தொடங்குகின்றன. கேரட் உற்சாகமாக கூறுகிறது, நான் அதிருட்டுக்குள் சென்று அவனை கவர்ந்திடுகிறேன். முட்டைக்கோசு சாந்தமாக பதிலளிக்கிறது, நான் பாதுகாப்பு மந்திரத்தை உருவாக்குகிறேன். ஒவ்வொருவரும் தங்களின் பங்கை உறுதிப்படுத்துகின்றனர்.
குதிரை தைரியமாக ஊர்த்தி கொண்டு தனது குழுவை முன்னணியில் கொண்டு செல்கிறது. விலங்குகள் தங்களை ஒற்றுமையாக முன்வைத்து மந்திரவாதியின் வழியில் சென்று சண்டையிட தயாராகின்றன. காய்கறிகள் ஒளிர்ந்து தங்கள் சக்திகளை பயன்படுத்த தயாராகின்றன. மந்திரவாதியின் கருப்பு ஒளியை எளிதாக தவிர்த்துக் கொண்ட கேரட் தைரியமாக சாய்ந்து பாய்ந்து செல்கிறது. கேரட் தனது ஆரஞ்சு ஒளியை மெருகூட்டுகிறது. மந்திரவாதி அதிர்ச்சியாக அவனை நோக்கி பார்ப்பதற்குள் அவன் வேகமாக நகர்கிறது. விலங்குகள் மற்றும் காய்கறிகள் ஒற்றுமையாக தாக்குகின்றன. சேவல் தனது சிறகுகளை விரித்து காற்றின் அடித்தலை உருவாக்குகிறது. பம்ப்கின் தனது முழு சக்தியுடன் சுழல்கிறது. மந்திரவாதியின் சக்தி படிப்படியாக குறைந்து விடுகிறது. இந்த சமவெளி என் முடிவாகிவிட்டது என அவன் அலறுகிறான். பண்ணைவாசல் மீண்டும் ஒளிர்கிறது. காய்கறிகளும் விலங்குகளும் ஒன்றாக சந்தோஷமாக கொண்டாடுகின்றன. மந்திரவாதி தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொண்டு ஒரு கவலையற்ற முகத்துடன் சென்று விடுகிறான். பண்ணை மீண்டும் அழகாக திகழ்கிறது.
அழகிய கிராமம். காலையில் சூரியன் மெதுவாக மேலேறி பசுமையான வயல்களுக்கு ஒரு பொன்னான ஒளியை வழங்குகிறது. சிறுவர்கள் உற்சாகமாக ஓடி விளையாடுகிறார்கள். வீடுகளின் முன்பு பெண்கள் இனிப்பு தயாரிக்கிறார்கள். ஆங்காங்கே மக்கள் விழா ஏற்பாடுகளில் மும்முரமாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் திடீரென ஒரு வலுவான காற்று வீசுகிறது. கை கழுவி தொங்கிய கொடி பறக்கிறது. விழா அரங்கத்தின் மரத்தடை சரிந்து விழுகிறது. அனைவரும் அதிர்ச்சியடைகிறார்கள். சிறுவர்கள் முகம் சுழிக்கிறார்கள். அம்மா, எங்களுடைய விழா நடக்குமா? இப்படி இருந்தா எப்படி கொண்டாட்டம்? அனைவரும் கவலையில் ஆழ்கின்றனர். கிராமத்துக்கு அருகிலுள்ள பசுமையான பண்ணையில் ஒரு மாடு, ஒரு குதிரை, ஒரு நாய், ஒரு ஆடு மற்றும் ஒரு கோழி ஓய்வெடுத்து இருக்கின்றன. மாடு மெதுவாக புல்லை மென்று கொண்டிருக்கிறது. நாய் அசராது தூங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் சிறுவர்கள் வருத்தமாக பேசிக்கொண்டு செல்வதை மிருகங்கள் கவனிக்கின்றன. அவற்றின் முகங்களில் குழப்பம் தெரிகிறது.
சிறுவர்கள் ஏன் சோகமடைந்திருக்கிறார்கள்? மாடு, நம் ஊரின் விழா நடந்தே ஆக வேண்டும். குதிரை, அதற்காக நாம் ஏதாவது செய்யலாம். ஆடு, அனைத்து பிராணிகளும் முடிவெடுக்கின்றன. விழாவை மீண்டும் உருவாக்குவோம். நீர்த்தோட்டம் அருகே பெரிய ஆலமரம் கீழே மிருகங்கள் சுற்றி நின்று ஆலோசிக்கின்றன. நான் கம்பிகள், மரத்தடிகளை இழுத்து கொண்டு வருவேன். மாடு, நான் கோவிலுக்கு சென்று புது அலங்காரங்களை எடுத்து வருவேன். குதிரை, நான் உணவுக் கடை அமைக்கச் உதவுவேன். ஆடு, நான் பட்டாசு, விளக்குகள், பூக்கள் சேகரிக்கிறேன். நாய், நான் சிறுவர்களை அழைத்து வருகிறேன். கோழி, ஆமாம், அனைவரும் சேர்ந்து வேலை செய்தால் விழாவை மீண்டும் கொண்டு வரலாம். இப்போது சிறுவர்களும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஒரு சிறுவன் மாடுக்கு பூமாலை அணிவிக்கிறான். ஒரு சிறுமி குதிரைக்கு சிவப்பு துண்டு கட்டுகிறாள். அனைவரும் புதிய கொடிகளை கட்டுகிறார்கள். கோழி குதூகலமாக ஓடுகிறது. நாய் சிறுவர்களுடன் விளையாடுகிறது. இப்போது விழா சிறப்பாக இருக்கும். இப்போது விழா மையம் முழுவதும் விளக்குகளால் பிரகாசிக்கிறது. மாட்டு வண்டியில் சிறுவர்கள் சுற்றி மகிழ்கிறார்கள். குதிரை நடனம் நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கிறது. நாய் சிறுவர்களுடன் குதூகலமாக விளையாடுகிறது. ஆடு கடைகளில் சாப்பாடு பரிமாறுகிறது. கிராம விழா தொடங்கிவிட்டது. விழா முழுவீச்சில் நடைபெறுகிறது. சிறுவர்கள் பாரம்பரிய இசைக்கு நடனமாடுகிறார்கள். மிருகங்கள் மகிழ்ச்சியாக நின்று பார்க்கின்றன. வெடிகுண்டுகள் வானத்தில் வெடிக்கின்றன. இயற்கை முழுவதும் வெளிச்சமாக இருக்கிறது. இது எங்கள் கிராமத்தின் மிகச்சிறந்த விழா. விழா முடிந்த பின் பிராணிகளும் சிறுவர்களும் ஒன்றாக சந்தோஷமாக அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் எங்கள் குடும்பமே. கிராம மக்கள் விழா வெற்றி பெற்றது. ஆடு, இனி ஒவ்வொரு ஆண்டும் நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாடலாம். குதிரை வானம் முழுவதும் நட்சத்திரங்களால் பிரகாசிக்கின்றது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் தூங்குகின்றனர். Twinkle twinkle little star. ஒரு பெரிய காட்டுல பளபளன்னு மின்ற மரங்கள், கலர் கலரா பூக்கள், ஆகாசத்துல பறக்கிற பறவைகள் இருந்துச்சு. இந்த காட்டுல ஒரு குட்டி கிளி இருந்துச்சு. பேரு சிட்டு. சிட்டு ஒரு கலரான கிளி. பச்சை, சிவப்பு, மஞ்சள் எல்லாம் கலந்து பளபளன்னு இருப்பான். அவனுக்கு எப்பவுமே புதுசு புதுசா எதையாவது கண்டுபிடிக்கணும்னு ஆசை.
ஒரு நாள் சிட்டு மரத்துக்கு மரம் தாவி காட்டு வழியா பறந்து போய்க் கொண்டிருந்தான். அப்போ ஒரு பாறைக்கு பின்னாடி ஒரு பளபளன்னு மின்னுற கண்ணாடியை பார்த்தான். அட்டேங்கப்பா! பறந்து போய் கண்ணாடியை பார்த்தான். ஆனா இது சாதாரண கண்ணாடி இல்ல, மேஜிக் கண்ணாடி. கண்ணாடி திடீர்னு பேச ஆரம்பிச்சது. ஹாய் சிட்டு, நான் மேஜிக் கண்ணாடி. நீ என்கிட்ட ஒரு ஆசை சொன்னா அதை நிறைவேத்துவேன். ஆனா ஒரு கண்டிஷன், நீ 3 புது நண்பர்களை கூட்டிட்டு வரணும். சிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சான். 3 நண்பர்களா? சரி, நான் போய் தேடுறேன் நு சொல்லி காட்டுக்குள்ள பறந்தான். முதல்ல சிட்டு ஒரு குட்டி ஆமைய சந்திச்சான். ஆமை பேரு டப்பு. டப்பு மெதுவா நடந்தாலும் ரொம்ப புத்திசாலி. டப்பு, மேஜிக் கண்ணாடி ஒரு ஆசைய நிறைவேத்துமாம், நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு நூ சிட்டு கேட்டான். டப்பு சிரிச்சு, சரி நான் வரேன், ஆனா மெதுவா நடந்துதான் வருவேன். அடுத்து சிட்டு ஒரு குதூகலமான குட்டி மீன ஆத்துல பார்த்தான். மீன் பேரு பளபள. பளபள, நீயும் மேஜிக் கண்ணாடிக்கு வா, சூப்பர் மேஜிக் இருக்குமாம் னு சிட்டு சொன்னான். பளபள தண்ணில துள்ளி, ஓகே, ஆனா நான் தண்ணி இல்லாம எப்படி வருவேன் னு கேட்டான். சிட்டு சொன்னான், நீ ஒரு பக்கெட்ல வந்துடு, நான் உன்னை தூக்குறேன். கடைசியா சிட்டு ஒரு குறும்பு குரங்க பார்த்தான். குரங்கு பேரு ஜம்பு. ஜம்பு மரத்து மேல தாவி கொண்டிருந்தான். ஜம்பு, மேஜிக் கண்ணாடி ஒரு ஆசைய கொடுக்குமா, நீயும் வா னு சிட்டு கூப்பிட்டான். ஜம்பு சிரிச்சு, மேஜிக்கா? சரி நான் வரேன். சரி, சிட்டு, டப்பு ஆமை, பளபள மீன், ஜம்பு குரங்கு எல்லாரும் ஒன்னா மேஜிக் கண்ணாடி கிட்ட போனாங்க. கண்ணாடி பார்த்து, வாவ் சிட்டு, நீ 3 நண்பர்களை கூட்டிட்டு வந்துட்ட, இப்போ உன் ஆசைய சொல்லுன்னு சொல்லுச்சு. சிட்டு யோசிச்சு, எனக்கு ஆசை இந்த காட்டுல எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாருக்கும் சாப்பாடு, விளையாடுற இடம், சிரிப்பு எல்லாம் கிடைக்கணும்னு சொன்னான். கண்ணாடி மின்னுச்சு. திடீர்னு காடு இன்னும் அழகாக மாறுச்சு. மரங்கள்ல தேன் கூடு, பழங்கள், பூக்கள் எல்லாம் நிறைய வந்துச்சு. ஆத்துல மீன்கள் துள்ளறதுக்கு பெரிய இடம், ஆமைக்கு ஓய்வெடுக்க நல்ல மணல், குரங்குக்கு தாவறதுக்கு பெரிய மரங்கள். எல்லாரும் சந்தோஷமா குதிச்சு ஆடினாங்க. சிட்டு, நீ உன் ஆசையை எங்களுக்காக செலவு பண்ணியே நு டப்பு, பளபள, ஜம்பு எல்லாரும் சொன்னாங்க. சிட்டு சிரிச்சு, நண்பர்கள் சந்தோஷமா இருந்தா அதுதான் என் சந்தோஷம்னு சொன்னான். அப்புறம் அவங்க எல்லாரும் காட்டுல ஜாலியா விளையாண்டாங்க, பாட்டு பாடினாங்க, கதை பேசினாங்க.
மேஜிக் கண்ணாடி பார்த்து, சிட்டு நீ ஒரு சூப்பர் கிளின்னு சொல்லி மின்னுச்சு.
ஒரு அழகான மாயத் தோட்டத்தில பஞ்சு மாதிரி இருக்கிற ஒரு சின்ன முயல் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருக்கு. பச்சையா இருக்கிற இலைகளுக்கும் விதவிதமான பூக்களுக்கும் நடுவுல அது துள்ளி குதிச்சு ஓடுது. சூரிய வெளிச்சம் தோட்டத்தை மின்ன வைக்க முயல் ஒரு வண்ணத்து பூச்சிய பின்னால ஓடி தோட்டத்தோட ரகசியங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிக்குது. முயல் தோட்டத்துல துள்ளி விளையாடி கொஞ்சம் பசியோட இருந்துச்சு. அப்போ திடீர்னு அது ஒரு பளபளப்பான ஆரஞ்சு நிற கேரட்டை பச்சை இலைகளுக்கு நடுவுல பார்த்துச்சு. அதோட கண்கள் மின்ன மெல்ல அந்த கேரட்டை நோக்கி ஓடி ஆர்வமா அதை மோந்து பார்த்துச்சு. வயிறு குளுகுளுன்னு சந்தோஷம். முயல் கேரட்டை மோந்து பார்க்கும்போது திடீர்னு அந்த கேரட் தன் பளபளப்பான கண்களை திறந்துச்சு. முயல் அதிர்ச்சியில பின்னாடி தாவியது. ஏய் முயல், என்னை ஏன் மோந்து பாக்குற? கேரட் கலகலப்பா பேச ஆரம்பிச்சுது. முயல் முதல்ல பயந்தாலும் கேரட்டோட நட்பான குரலை கேட்டு ஆச்சரியத்தோட ஒரு சிரிப்பு சிரிச்சு, நீ பேசுறியா ன்னு கேட்டுச்சு. கேரட் முயலை பார்த்து சிரிச்சு, நான் சாதாரண கேரட் இல்ல முயலே, என்ன சாப்பிடாத. நீ என்னை காப்பாத்தினா நான் உனக்கு நிறைய ஆச்சரியமான பரிசுகளை தருவேன் கண்ணடிச்சு சொல்லுச்சு. முயல் கண்கள் விரிய ஆர்வமா காது கூர்ந்து, என்ன ஆச்சரியம், சொல்லு சொல்லு ன்னு கேட்டுச்சு. மனசு துள்ள ஆரம்பிச்சுது. தோட்டத்துல இருந்த ஒரு புத்திசாலி எலி மந்திர கேரட்டை பத்தின விஷயத்தை கேள்விப்பட்டுச்சு. அதோட கூர்மையான கண்கள் ஆசையால மின்ன இருட்டான ஒரு மூலையில உட்கார்ந்து திட்டம் தீட்ட ஆரம்பிச்சுது. அந்த கேரட்டை நான் எப்படியாவது திருடிடணும், அதோட மந்திரம் எனக்கு வேணும் முணுமுணுத்துச்சு. முயல் தூங்கும்போது மெதுவா கேரட்டை எடுக்கப் போறதா முடிவு பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருட்டுக்குள்ள மறைஞ்சுது. இரவு நேரமானதும் எலி மெதுவா தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சுது. அதோட கண்கள் இருட்டுல மின்ன கேரட்டை நோக்கி பதுங்கி பதுங்கி போச்சு. ஆனா எலி கைய நீட்டி கேரட்டை பிடிக்கப் போன வினாடி கேரட் திடீர்னு மின்னலாட்டம் மறைஞ்சு தோட்டத்தோட வேற ஒரு மூலைக்கு மாயமா போயிடுச்சு. எலி பயத்துல உறைஞ்சு, ஐயோ இது என்ன மந்திரம் கத்திட்டு வாலை புடிச்சுக்கிட்டு தோட்டத்தை விட்டு ஓடி மறைஞ்சுது.
அடுத்த நாள் காலையில முயல் தண்ணி குடுவையோட தோட்டத்துக்கு ஓடி வந்துச்சு. ஆனா கேரட் இருந்த இடத்துல எதுவுமே இல்ல. முயல் ஒரு நிமிஷம் திகைச்சு நின்னு, கேரட் எங்க போச்சுன்னு தேடுச்சு. திடீர்னு கண்ணு முழுசா பார்த்தப்ப தோட்டம் முழுக்க பளபளப்பான கேரட்டுகளா நிரம்பி இருந்துச்சு. முயல் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு, என்ன மந்திரம் இது கேரட், நீ சூப்பர்டா னு சிரிச்சு தோட்டத்துல ஆனந்தமா ஆட ஆரம்பிச்சுது. முயல் ஒவ்வொரு கேரட்டையும் பார்த்து சிரிச்சு, நீ என் நண்பன்டா கேரட் னு சொல்லி தோட்டத்தோட அழகுல மூழ்கி ஆனந்தமா இருந்துச்சு. அந்த மாயாஜால தோட்டம் இனி எப்பவும் முயலுக்கு சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கப் போகுது.
ஒரு சின்ன ஊரு பள்ளிக்கூடத்துல விடுமுறை வந்து எல்லாரும் ஜாலி. பாண்டு பாண்டா, மணி குரங்கு, குட்டி முயல், மேமே ஆடு 4 பேரும் மைதானத்துல உட்கார்ந்து பேச்சு. இந்த விடுமுறையில என்ன பண்ணலாம்னு பாண்டு கேட்டான். மணி குரங்கு மரத்திலிருந்து குதிச்சு, காட்டுக்கு ட்ரெக்கிங் போலாம், அங்க மரம் ஆறு சூப்பர் ஜாலின்னு சொன்னான். குட்டி முயல் கொஞ்சம் பயந்து, ஐயோ அங்க பயமா இருக்குமேன்னு முழிச்சான். ஆனா ஆடு குட்டி, நாம 4 பேரு ஒன்னா இருக்கோம், தைரியம் கொடுத்தான். அடுத்த நாளு எல்லாரும் வீட்டுல பைய ரெடி பண்ணாங்க. நண்பர்கள் காட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. கேளுங்க, பறவைகள் கீச் கீச்னு கத்துது, பச்சை மரங்கள், குளிர் காற்று, வாவ் என்ன அழகு! குட்டி முயல், யோ இங்க பயமே இல்ல, சூப்பர்னு குதிச்சான். பாண்டு, ஹே எல்லாரும் ஒன்னா இருக்கணும் சரியான்னு சொன்னான். சரி, நண்பர்கள் ஒரு ஜாலி பாட்டு பாடி குதியாட்டம் போட்டு நடந்தாங்க. கொஞ்ச தூரம் நடந்தப்போ சலசலன்னு ஒரு சத்தம், ஒரு பளபள அருவி, தண்ணி முத்து முத்தா விழுது. மணி குரங்கு, வாவ் இங்க நீச்சல் அடிப்போம்னு குதிச்சான். ஆனா மேமே, ஹே முதல்ல பாதுகாப்பு செக் பண்ணுன்னு ஸ்ட்ரிக்டா சொன்னான். நண்பர்கள் அருவில கால் நனைச்சு தண்ணி தெறிக்க விளையாடினாங்க. குட்டி ஒரு சின்ன மீனை புடிச்சு, ஹாய் மீனு, நீ என் ஃப்ரெண்டுன்னு சிரிச்சான். மேலும் நடந்தப்போ ஒரு வண்ணமயமான மலர் தோட்டம். மஞ்சள், சிவப்பு, நீல மலர்கள். வா, மந்திரமா இருக்கு. குட்டி, இது மந்திர தோட்டம் மாதிரின்னு கண்ணை விரிச்சான். பாண்டு, ஹே இங்க ஒரு செல்ஃபி எடுப்போம்னு சொன்னான். மணி ஒரு பூவை எடுத்து தொப்பியா போட்டு டான்ஸ் ஆடினான்.
அப்போ மாலை ஆச்சு, காடு இருட்டாச்சு, நண்பர்கள் வழி தொலைச்சிட்டாங்க. குட்டி பயந்து, ஐயோ வீட்டுக்கு எந்த பக்கம் கேட்டான். மேமே, எனக்கு பயமா இருக்கு, ஒரு சத்தம் கேக்குதுன்னு சொன்னான். மணி, அட அது ஒரு கிளி கத்துது, பயப்படாதன்னு கூலா சொன்னான். ஆனா எல்லாருக்கும் கொஞ்சம் பயம். நண்பர்கள் ஒரு பெரிய மரத்தடியில உட்கார்ந்தாங்க. குட்டியோட டார்ச் லைட் வேலை செய்யல. பாண்டு, நாம இங்கே இருக்க வேண்டியதுதான், யாராவது வருவாங்கன்னு சொன்னான். மணி, மே மே ஆடு ஒரு ஐடியா சொன்னான். நாம ஒரு சிக்னல் கொடுக்கலாம். பாண்டு, உன் மூங்கில் குச்சிய வச்சு சத்தம் பண்ணு. பாண்டு மூங்கில் குச்சிய தட்டி ஒரு ராகம் வாசிச்சான். மணி ஒரு இலையை எடுத்து விசில் அடிச்சான். குட்டி கையால தாளம் போட்டான். மேமே, நம்பிக்கை வைங்க, ஒன்னா செய்யும்போ எல்லாம் சாத்தியம்னு சொன்னான். திடீர்னு தூரத்துல ஒரு காரோட ஒளி. பாண்டுவோட அப்பா டாடி பாண்டா நண்பர்களோட சத்தத்தை கேட்டு வந்துட்டாரு. பாண்டு, நீங்க எல்லாம் எங்கன்னு கத்தினாரு. பாண்டு, வியூ அப்பா இங்கன்னு குதிச்சான். ஏய்! நண்பர்கள் எல்லாம் ஜாலியா கார்ல ஏறினாங்க. கார்ல நண்பர்கள் தங்க சாகசத்தை பத்தி பேசுனாங்க. டாடி பாண்டா சிரிச்சு, நீங்க ரொம்ப தைரியமா இருந்தீங்க, ஆனா அடுத்த முறை மேப் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாரு.